Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. தென்னந்தோப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து பாக்கு வந்து வச்சுட்ருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல காப்பில் நல்ல வருமானத்தோடு இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிணறுங்க. வீடியோவில் பார்க்குற கிணறு வந்து தனி கிணறாக வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து கூட்டு கிணறு. அந்த கூட்டு கிணறு வந்து பார்த்திங்கன்னா நல்ல தண்ணிங்க. அந்த கூட்டு கிணறு தான் ஓடிட்டுருக்கு. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்த்துட்ருக்கோம். காடு முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், பாக்கு என்ன தேவையோ அனைத்துமே வந்து வச்சுட்ருக்காங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அதுவும் வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். அக்கம் பக்கம் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்காங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. நல்ல வருமானத்தோட ஒரு 2.5 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பராம்பாளையம் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கட்டரோடு தார் ரோடு. அந்த ரோட்ல இருந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. 100 அடி மட்டும் உள்ளே வரணும். அண்ணன் தம்பி 2 பாகம்ங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பாகம். அதில் வந்து ரெண்டாவது காடாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப சூப்பரான பூமி. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லேண்டு பார்க்குறோங்க. பக்கத்துலேயே வந்து ஆற்று தண்ணியும் பக்கத்துலேயே வந்து பாயறதுனால வாட்டர் சோர்ஸ் வந்து எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காதுங்க. தேவை அப்படின்னா நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருமுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி. பாக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ரேட் போகுது அப்படிங்க எல்லாத்துக்குமே தெரியுங்க. நல்ல வருமானத்தோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். பாக்கு ப்ளஸ் தென்னை மரம் எல்லாத்துக்கும் வந்து ட்ரிப்பு மூலியமாக தான் பாஞ்சிட்டு இருக்குங்க. நல்ல பூமிங்க. வருமானத்தோட எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3-4 பூமி வந்து 2.5 ஏக்கர்லேருந்து 3 ஏக்கர் வரைக்கும் 4-5 பூமி வந்து கைவசம் இருக்குது. இதை பார்க்க வரும்பொழுது அதையும் நம்ம காமிச்சிக்கலாம். எந்த பூமி பிடிச்சிருக்கோ அதை உங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்துடலாமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து 70 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. 70 லட்சம் ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு எவ்வளோ நம்ம குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தரோமுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான வாட்டர் சோர்ஸ் ப்ளஸ் வந்து அருமையான ஒரு லொக்கேஷனில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வந்தால் போனால் தங்கறதுக்கு அமைதியான ஏரியா, பீஸ்ஃபுல்லான ஏரியாலாம் பார்க்குறோமுங்க. சுற்றி மரமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகள் இருக்குங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அம்பராம்பாளையம் ஆற்றுக்கும் பக்கமாக வந்துடும். நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. நீட்டான ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சொன்ன வீடு வந்து இதானுங்க. அட்ஜாயின்லேயே வந்து குடி இருக்காங்க. பாதுகாப்புக்கு பிரச்சனையே இருக்காது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கும் அதாவது தார் ரோட்டுக்கும் ஒரு 100 அடி தானுங்க. கட்டரோடு தார் ரோடு 100 அடி 101 நம்ம காட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான பூமி பாருங்கள்.